Hello friends, welcome to Gilli Krish. 2025-26ஆம் ஆண்டுக்கான கலை திருவிழா இன்னும் சில நாட்களில் தொடங்க போகுது. இந்த ஆண்டுக்கான கான்செப்ட் பசுமையும் பாரம்பரியமும். நாம் பாரம்பரியம் பற்றி ஒரு பாட்டு எழுதி இப்போ பாட போகிறோம். ராகம் கொஞ்சம் சுமாராக தான் வருது, அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ராகத்தில் மாற்றி நீங்கள் பாடிக்கங்க. செந்தேனாய் இனிக்கும் மல்லிகையாய் மணக்கும் என் செந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். ஊற்றெடுக்கும் என் அறிவை ஆற்றுப்படுத்த வந்திருக்கும் அவையோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். பரம்பரை பரம்பரையா வருவது பாரம்பரியம், 10 தலைமுறையானாலும் மாறாதது பாரம்பரியம். ஹே, பரம்பரை பரம்பரையா வருவது பாரம்பரியம், 10 தலைமுறையானாலும் மாறாதது பாரம்பரியம். முப்பாட்டே முப்பாட்டி எரு பூட்டி உழுதாங்க, மாடு போட்ட சாணமெல்லாம் மண்ணுக்கு உரமாச்சு. மாட்டுச்சாணி ஆட்டுப்புழுக்க மக்கி போன இலதலைங்க, காய்கறி கழிவு எல்லாம் பயிர் வளர உதவுச்சே. பரம்பரை பரம்பரையாய் வருவது பாரம்பரியம். பல்விளக்க வேப்பங்குச்சி ஹே உடல் தேய்க்க கரம்ப மண்ணு, தலை தேய்க்க உசுலரப்பு ஹே தோல் நோய்க ஏதுமில்ல, பல்லு ஏதும் விழுகலையே தலை கூட நரைக்கலையே. 80 வயசுலையும் குச்சி ஊனி நடக்கலையே. பரம்பரை பரம்பரையாய் வருவது பாரம்பரியம். சிறுதானியம் நவதானியம் களி கிண்டி கஞ்சி வச்சு, நாட்டு காய்கறிய ருசியா சுண்ட வச்சு, சேர்ந்த மந்து சாப்பிட்டாங்க செலவேதும் இல்லைங்க. வைத்த வலி தலைவலிக வந்து படுத்ததில்லைங்க. பரம்பரை பரம்பரையாக வருவது பாரம்பரியம். இயற்கை உரம் போட்டு விவசாயம் செஞ்சாங்க. ஹை, கார்பரேட்டு கம்பெனி உள்ள நுழையலங்க. ஹை, மாங்கு மாங்குன்னு வேலையெல்லாம் பார்த்தாங்க. மலட்டு தன்மையெல்லாம் ஹை மனுஷங்கிட்ட இல்லைங்க. பரம்பரை பரம்பரையா வருவது பாரம்பரியம். அப்பனோட காலத்தில் ஹை விவசாயம் விஷமாச்சு, விளைச்சலும் விஷமாச்சு, ஹை வியாபாரம் ஆகி போச்சு. பேர் தெரியா நோய்கள் எல்லாம் பெருகித்தான் போயாச்சு. ஆஸ்பத்திரி நோயாளியால் நிறைஞ்சே போயிருச்சு. பரம்பரை பரம்பரையாய் வருவது தான் பாரம்பரியம். பாரம்பரிய உணவால் பக்க விளைவு ஏதும் இல்லை. பகட்டுக்கு தின்னாலே பல நோய் வந்து சேரும். பாரம்பரியம் காத்திடுவோம், பல நோயை வென்றிடுவோம். பசியில்லா உலகத்தை நாம் படைத்தே காட்டிடுவோம். பரம்பரை பரம்பரையாய் வருவது பாரம்பரியம். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க மக்களே. Thank you friends, see you soon.